கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நான் வெறுக்கிற நிக்கோலாய் மதஸ்தரின் கிரியைகளை நீயும் வெறுக்கிறாய், இது உன்னிடத்திலும் உண்டு. தேவஜனமே, இங்கே ஆண்டவர் ஒரு கூட்டத்தினரை குறித்து அவர்களுடைய கிரியையை குறித்து சொல்லுகிறார். அவர்கள் யார் என்றால் நிக்கோலாய் மதஸ்தர்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சரித்திரம் சொல்லுகிறது என்றால், இரு உலகங்களிலும், அதாவது உலகத்திலும் ஒரு கால் வைத்திருப்பார்கள், ஆண்டவருடைய காரியத்திலும் ஒரு கால் வைத்திருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் தான் அந்த கூட்டத்தினர் என்று சரித்திரம் சொல்லுகிறது. அந்த கிரியைகளை நாம் வெறுக்கிறோம் என்று சொல்லுகிறோமாம், ஆனால் அந்த கிரியைகள் நம்மிடத்தில் உண்டு என்று ஆண்டவர் வேதனையோடு சொல்லுகிறார். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உலகத்துக்கு ஒரு வேஷம், ஆண்டவருக்கு ஒரு வேஷம் நான் போடுவது எனக்கு பிடிக்காது, அதை நான் வெறுக்கிறேன் என்று சொல்லுகிற நீயே உலகத்தோடு வாழும்போது ஒரு மாதிரியும் ஆண்டவருக்காக நிற்கும் போது வேறு மாதிரியும் இருக்கிறாய் என்பதை நினைத்து ஆண்டவர் வேதனையோடு இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். தேவ ஜனமே, உலகத்துக்கும் ஆண்டவருக்கும் ஒத்த வேஷம் தரிக்க கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் இப்படித்தான் இருக்கிறோம். இந்த உலகத்தில் இருக்கும்போது உலகத்திற்கு ஏற்றாற் போல நடக்கிறோம், உலகத்து மனுஷருக்கு ஏற்றாற் போல நடக்கிறோம், உலகத்து மனுஷர்களை பிரியப்படுத்த என்னென்னவோ செய்கிறோம். அதே சமயத்தில் ஆண்டவருடைய காரியம் என்று வந்துவிட்டால் அதற்கும் நம்முடைய முழு பலத்தையும் கொடுக்கிறோம். ஆண்டவருக்காக நான் இதை செய்வேன், அதை செய்வேன், ஆண்டவர் சந்தோஷப்படும்படி செய்வேன் என்று அநேக காரியங்களை தியாகத்தோடு தான் செய்கிறோம். அதில் மாற்றமில்லை தான். ஆனால் உலகத்திற்கு ஒரு கால், இதற்கு ஒரு கால் என்றால் நாம் எந்த காரியத்திற்கான ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது. தான் வேதம் சொல்லுகிறது, ஒன்று அனலாயிரு, இல்லை குளிராயிரு. அனலும் இன்றி குளிரும் இன்றி வெது வெதுப்பாய் இருந்தால் நான் உன்னை வாந்தி பண்ணி போடுவேன் என்று சொல்லுகிறது. தேவ ஜனமே, இன்றைக்கு நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டிய நேரம் இது. நான் எப்படி இருக்கிறேன்? உலகத்தோடு ஒத்த வேஷம் தரித்து கொண்டிருக்கிறேனா, அல்லது உலகத்தில் இருந்தாலும் உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரம் இது. ஆம் தேவ ஜனமே, அநேக நேரத்தில் நாம் தவறுகிறோம் அல்லவா? உலகத்தோடு போய்விட்டால் சில மனுஷர்களை பிரியப்படுத்த சில காரியங்களை செய்து விடுகிறோமே, அது ஆண்டவரை வேதனைப்படுத்தும் என்று கூட அநேக நேரத்தில் மறந்து விடுகிறோமே. இன்றைக்கு இந்த நிக்கோலாய் மதஸ்தரின் கிரியைகளை நாம் தூக்கி எறிய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நான் அதை வெறுக்கிறேன் வெறுக்கிறேன் என்று சொல்லுவதை விட்டுவிட்டு, நான் வெறுக்கிறேன் ஆண்டவரே, அதை என் ஜீவியத்தில் காண்பிப்பேன் என்று சொல்லி வாழ்ந்து காட்டி பாருங்கள். ஆண்டவருடைய உள்ளம் மிகவும் சந்தோஷப்படும். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நிக்கோலாய் மதஸ்தரின் கிரியைகளை நாம் செய்வதை விட்டுவிட்டு ஆண்டவரை பிரியப்படுத்த என்ன செய்யலாம் என்று யோசித்து செய்து பாருங்கள். அவருடைய உள்ளம் சந்தோஷத்தினால் நிரம்பும். அவர் உங்களை அதிகமாய் நேசித்து ஆசிர்வதிப்பது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.